அனுக்கிரகம். அனுக்கிரகம் என்றால் என்ன? நிறைய பேர் மகான்கள்ட்ட போய் சாமி எனக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் எனக்கு முருகப்பெருமான் அனுக்கிரகம் பண்ணிட்டாருப்பா, என் வாழ்க்கையை உயர்ந்துருச்சு அப்படின்றாங்க. அப்போ இந்த அனுக்கிரகம் அனுக்கிரகம்னா என்ன தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்போ ஆசீர்வாதம்னு ஒன்று இருக்குது, அனுக்கிரகம்னு இருக்குது, உபதேசம்னு இருக்குது. அப்போ அனுக்கிரகங்கள் என்ன? நம்ம உடம்புல ஓட்டை வீடு ஒன்பது வாசல் இருக்கிறது. இந்த 9 வாசலின் வழியாக இந்த 9 வாசலுக்குள்ளே புகுந்து என்ன வருது கேட்டிங்கன்னா, நவக்கிரகத்தினுடைய பேராற்றல் நம்முடைய சுவாச வாசல் வழியாக சேர்ந்து உள்ளே வந்து நவக்கிரக ஆற்றல் நம்மை நல்வழிப்படுத்துவது மட்டுமல்லாமல் நம்முடைய பாவ புண்ணியங்களை அனுபவிக்குது. அப்படி பாவ புண்ணியங்களை அனுபவிக்க வைப்பதற்காக நவக்கிரகங்களுடைய அந்த அருள் ஆற்றலும் அந்த சக்தியும் நமக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் உள்ள சுவாச வழியாக உள்ளே வந்து நம்ம உடம்புக்குள்ளே இயக்கி மனதை இயக்குது. ஆக 9 கிரகங்கள் இருப்பதனால தான் அந்த உடம்புல 9 வாசல். நம்முடைய சுவாசத்தை ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நல்ல முறையில் இருந்தானா அவனுக்கு மனிதனுடைய ஒரு நாள் சுவாசம் 21,600 சுவாசம், அது கூட்டம் 9 வரும். நாடி துடிப்பு 72 இருக்குன்னு ஆரோக்கியமாக கூட்டம் 7 9 வரும். அப்புறம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் 72,000 நாடி நரம்புகள், அது கூட்டுங்க அது 9 வரும். அதனால தான் 108 மந்திரம் வச்சு 108 8 1 கூட்டம் 9. ஆகவே இந்த கிரகங்கள் நமக்கு உள்ளே வந்து அந்த கிரகத்தின் வழியாக வந்து சக்தி செயல்பட்டு நம்ம மனசை செயல்பட வைக்குது. அதனால தான் அந்த கிரகங்கள் ஆளுமை இருக்கிறதுனால தான் ஒரே மாதிரி திறமை 10 பேருக்கு இருக்குது. உதாரணமாக ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ வச்சுங்களேன், அந்த கம்பெனி இன்டர்வியூக்காக ஒரு 10 காலேஜில் படித்தவங்க போகிறான். 100 பேரில் அந்த 10 பேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா காலேஜ் 100 கோல்டு மெடல் மாதிரி வாங்கணும் வச்சுங்க. அந்த 10 பேர் இன்டர்வியூ போகிறான் ஒரே வேலைக்காக. அந்த 10 பேர் வேலை கிடைக்குமா? கொடுக்க முடியுமா? ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். அந்த யார் என்று ஒரு நிர்வகிக்கிறதுக்கு அங்கே யார் ஒருவர் என்று நினைப்பது அந்த கிரகத்தினுடைய ஆற்றல். அங்கே இப்போ எத்தனை பேர் சனினா பயப்படுறாங்க, சனி போர் கொடுப்பவர் இல்லை கெடுப்பவர் என்று. அது மாதிரி அந்த கிரகங்கள் ஆற்றல் உள்ளே வருது. ஆகவே கிரகங்களுடைய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நிர்மால்யம் அதை அழித்து விட்டு கிரகங்களுடைய அனுசரணையினால் நல்ல பலன்களை மட்டும் நமக்கு கொடுத்து வாழ்க்கையில் முன்னேறச் செய்து அருளும் பொருள் நிறைவாக பெறுவதற்கு மகான்கள் செய்யக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஆற்றலாகிய ஆசீர்வாதத்தை அனுக்கிரகம்னு பேர். ஏன் அனுக்கிரகம்னா, பல கோணங்கள் இருந்து மனிதனை ஆட்டி படைக்கிற கிரகங்களை ஒரே நேர்கோட்டில் ஆக்கி அந்த கிரகங்கள் நமக்கு அனுசரணையாக கிரகங்களை செய்வதற்கு பேர் தான் அனுக்கிரகம் என்று பெயர். அதனால சித்தர்கள் தன் உடம்பில் இருக்கக்கூடிய இந்த 9 கிரக ஆற்றலை தன்னுடைய கண்களின் வழியாக அந்த சீடனுக்கு அன்பர்களுக்கு கொடுத்து அவங்க வாழ்க்கையை வந்து மாற்றிடுவாங்க. கண்ணுக்கு அவ்வளோ சக்தி தான். வள்ளல் பெருமான் அகவல சொல்வார், கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. நம்முடைய சிவாக்கிய சொல்றார், வலது கண்கள் சூரியன் இடது கண்கள் சந்திரன். இங்கே வலதுல ஒரு கண்ணு தான் இருக்குது, இடது பக்கம் ஒரு கண்ணு தானே இருக்குது. அந்த கண்ணுக்குள்ளே இன்னொரு கண்ணு இருக்குது, அதுக்கு பேர் தான் காணாத கண் என்று பெயர். அந்த காணாத கண்ணையும் உள்ளே இருக்கும்படியான கேளாத செவியையும் வைத்துக்கொண்டு ஆற்றலை உள்ளவங்க தான் சித்தர்களாகவே கதிர்நலம் எண்ணிரு கண்கள் கொடுத்து அதிசயம் ஏற்ற அருட்பெருஞ்சு வளர்ப்புன்னு சொன்னப்போ அந்த கண்கள் வழியாக நயன தீட்சை கொடுத்து அவர்கள் உடம்புக்குள்ளே இந்த கண்ணோட வழியாக, இப்போ ராமாயணத்தில் வரும், அவரும் அண்ணலும் நோக்கினால் அவரும் நோக்கினால். இப்போ சாதாரணமாக ஒரு இந்த தியான பயிற்சி பழகி பழகி வர ஒரு ஆணுடைய வலது கண்ணால் பெண்ணோட இடது கண்ணை பார்த்த உடனே வசியமாயிடுவாங்க. அதே போல் சக்தி மிகுந்த தியானம் மிகுந்த ஒரு பெண்ணானவர் தன் இடது கண்ணால் ஒரு வாலிபனை வலது கண்ணால் பார்த்து அவங்களுக்கு வசியமாயிடுவாங்க. அவ்வளோ சக்தியெல்லாம் அந்த கண்ணுக்கு இருக்குது பயிற்சினால். ஆகவே இந்த கிரகங்களை அனுசரணையாக நமக்கு மாற்றி வாழ்க்கை செழுமைப்படுத்துவதனால அந்த வார்த்தைக்கு அனுக்கிரகம் என்று பெயர். இப்போ அனுக்கிரகம் என்னென்னு புரிஞ்சுதா? அடுத்து ஆசீர்வாதம் என்னன்னு பார்க்கலாம். ஆசீர்வாதம்.